பைபிள் வாசிக்கலாம் வாங்க.
எண்ணிக்கை அதிகாரம் இருபத்தி ஒன்று. இஸ்ரேல் அத்தாரிம் வழியாக வருவதை நெகேபில் வாழ்ந்த கானானியனாகிய அராது மன்னன் கேள்வியுற்றான். அப்போது அவன் இஸ்ரேலோடு போரிட்டு அவர்களில் சிலரை சிறைப்பிடித்தான். உடனே ஆண்டவரிடம் இஸ்ரேல் பொருத்தனை செய்து, நீர் உண்மையில் இம்மக்களை என் கையில் ஒப்படைத்தால் அவர்கள் நகர்களை நான் அழித்து விடுவேன் என்று கூறியது. அவ்வாறே ஆண்டவர் இஸ்ரேலின் குரலை கேட்டு கானானியரை ஒப்படைத்தார். அவர்கள் அவர்களையும் அவர்கள் நகர்களையும் அழித்தனர். எனவே அந்த இடத்தின் பெயர் ஓர்மா என்று வழங்கியது. ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து அவர்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ரேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். பின் இஸ்ரேல் மக்கள் புறப்பட்டு ஓபோத்தில் பாளையம் இறங்கினர். அடுத்து ஓபோத்திலிருந்து பயணமாகி கதிரவன் உதயம் நோக்கி மோவாபுக்கு எதிரேயுள்ள பாலை நிலத்தில் ஈயா அபாரிமில் பாளையம் இறங்கினர். அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு செரத் பள்ளத்தாக்கில் பாளையம் இறங்கினர். அங்கிருந்து அவர்கள் பயணமாகி அர்னோனுக்கு அப்பால் பாளையம் இறங்கினர். அது எமோரியர் எல்லையிலிருந்து தொடங்கும் பாலை நிலத்தில் உள்ளது.
அர்னோன் மோவாபுக்கும் எமோரிய நாட்டுக்கும் இடையேயான மோவாபிய எல்லையாகும். ஆண்டவரின் போர்கள் என்ற நூல் இவ்வாறு கூறுகிறது. சூப்பாவில் உள்ள வாகேபும் அர்னோன் சிற்றூர்களும் ஆர் என்னும் பகுதியை நோக்கி விரிவதும் மோவாபு எல்லை மேல் சாய்வதுமான பள்ளத்தாக்குகளின் சரிவு. அங்கிருந்து தொடர்ந்து அவர்கள் பெயேருக்கு சென்றனர். மக்களை ஒன்று கூட்டு, நான் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று ஆண்டவர் மோசேக்கு கூறிய கிணறு இதுவே. பின் இஸ்ரேல் பாடிய பாடல், ஊறி பெருகிடு கிணறே, அதை புகழ்ந்து பாடுங்கள். இளவரசர்கள் செங்கோலால் அகழ்ந்த கிணறு இதுவே. மேன்மக்கள் கோல் கொண்டு குடைந்த கிணறும் இதுவே. பின் பாலை நிலத்திலிருந்து அவர்கள் மத்தானாவுக்கு சென்றனர். மத்தானாவிலிருந்து நகலியேலுக்கு சென்றனர். நகலியேலிலிருந்து பாமோத்துக்கு சென்றனர். பாமோத்திலிருந்து பாலை நிலத்தை நோக்கி நிற்கும் பிஸ்காவின் கொடுமுடிக்கருகில் மோவாபு பகுதியில் இருந்த பள்ளத்தாக்குக்கு சென்றனர். இஸ்ரேல் எமோரியர் மன்னன் சீகோனிடம் தூதர்களை அனுப்பி கூறியது, உன் நாடு வழியே நான் செல்ல அனுமதியும். நாங்கள் வயல் பக்கமோ திராட்சை தோட்ட பக்கமோ திரும்ப மாட்டோம். நாங்கள் யாதொரு கிணற்றிலிருந்தும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டோம். நாங்கள் உம் எல்லையை தாண்டும் வரை அரச நெடுஞ்சாலை வழியாகவே செல்வோம். ஆனால் தன் எல்லை வழியே இஸ்ரேல் கடந்து செல்ல சீகோன் இடம் தரவில்லை. அவன் தன் ஆள்கள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக பாலை நிலத்துக்கு சென்றான். யாகாசுக்கு வந்து இஸ்ரேலை எதிர்த்து போரிட்டான். இஸ்ரேல் வாழ்முனையில் அவனை கொன்று அர்னோன் தொடங்கி அம்மோனியர் வரையுள்ள யாப்போகு மட்டும் அவன் நாட்டை கைப்பற்றியது. அம்மோனியர் எல்லை அரணாய் அமைந்திருந்தது. இஸ்ரேல் இந்த நகர்கள் அனைத்தையும் சொந்தமாக்கி கொண்டது. இஸ்ரேல் எமோரியரின் அனைத்து நகர்களிலும் எஸ்போனிலும் அதன் எல்லா கிராமங்களிலும் குடியிருந்தது. எஸ்போன் என்பது எமோரிய மன்னன் சீகோனின் நகர். அவன் மோவாபின் முன்னைய மன்னனோடு போரிட்டு அவன் கையிலிருந்து அர்னோன் வரை இருந்த நாடு முழுவதையும் கைப்பற்றியிருந்தான். எனவேதான் கவிஞர் பாடுகின்றனர், எஸ்போனுக்கு வாருங்கள், அது கட்டப்படட்டும், சீகோன் நகர் நிறுவப்படட்டும். நெருப்பு எஸ்போனிலிருந்தும் நெருப்பு தழல் சீகோன் நகரிலிருந்தும் சென்றது. அது மோவாபில் உள்ள அர் நகரையும் அர்னோன் தலைமேடுகளில் உள்ள தலைவர்களையும் விழுங்கிவிட்டது. மோவாபு உனக்கு ஐயோ கேடு!
கெமோசின் மக்களே, உங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. எமோரிய அரசன் சீகோனுக்கு கெமோசின் காரணமாய் அவன் புதல்வர் புறங்காட்டி ஓடினர். அவன் புதல்வியர் சிறை கைதிகளாயினர். எனவே எஸ்போன் முதல் தீபோன் வரை அழிந்தது. மேதபா வரையுள்ள நோபுபாக்கு பகுதியை பாழாக்கினோம். இவ்வாறு இஸ்ரேல் எமோரியர் நாட்டில் தங்கிற்று. பின்னர் யாசேரை உளவு பார்க்கும்படி மோசே ஆள் அனுப்பினார். அவர்கள் அதன் கிராமங்களை கைப்பற்றி அங்கிருந்த எமோரியரை துரத்திவிட்டனர். அதன் பிறகு அவர்கள் திரும்பி பாசான் நெடுஞ்சாலை வழியாக போனார்கள். பாசான் மன்னன் ஓகு என்பவனும் அவன் மக்கள் அனைவரும் எதிரேயி என்னும் இடத்தில் போர் புரியும்படி அவர்களுக்கு எதிராக வந்தனர். ஆனால் ஆண்டவர் மோசேயிடம், அவனுக்கு அஞ்ச வேண்டாம், நான் அவனையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்படைத்து விட்டேன். நீ எஸ்போனில் வாழ்ந்த எமோரியர் மன்னன் சீகோனுக்கு செய்தது போல இவனுக்கும் செய்வாய் என்றார். அங்ஙனமே அவர்கள் அவனையும் அவன் புதல்வரையும் அவன் மக்கள் அனைவரையும் ஒருவர் கூட எஞ்சியிராதபடி கொன்றொழித்தனர். அவன் நாட்டையும் அவர்கள் கைப்பற்றினர். எண்ணிக்கை அதிகாரம் இருபத்திரண்டு. அதன் பின்னர் இஸ்ரேல் மக்கள் புறப்பட்டு யோர்தானுக்கு அக்கறையில் எரிகோவுக்கு அருகிலுள்ள மோவாபிய சமவெளிகளில் பாளையமிறங்கினார்கள். சிப்போர் மன்னன் பாலாக்கு இஸ்ரேல் எமோரியருக்கு செய்திருந்த அனைத்தையும் கண்டான். இஸ்ரேல் மக்களின் எண்ணிக்கை முன்னிட்டு மோவாபு பெரிதும் கலங்கிற்று. அம்மக்களை பற்றிய அச்சம் மோவாபை மேற்கொண்டது. மோவாபு மிதியானின் மூப்பர்களிடம், மாடு வயல்வெளியில் புல்லை வேறற மேய்வது போல் இக்கும்பலும் நம்மை சுற்றியுள்ள எல்லாவற்றையும் மேய்ந்துவிடும் என்று கூறிற்று. அச்சமயம் மோவாபிய மன்னன் சிப்போர் மகன் பாலாக்கு அவன் பெத்தோரை சார்ந்த பெகோரின் மகன் பிலேயாமை அழைத்து வர தூதரை அனுப்பினான். அந்த இடம் ஆமாபு நாட்டின் ஆற்றருகே இருந்தது. அவன் கூறியது, இதோ ஒரு மக்கள் கூட்டம் எகிப்திலிருந்து வெளியேறி வந்திருக்கிறது. அவர்கள் நிலம் முழுவதையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் எனக்கு எதிரில் குடியேறியிருக்கிறார்கள். இப்போதே நீர் புறப்பட்டு வந்து எனக்காக இம்மக்களை சபித்துவிடும். அவர்கள் என்னிலும் மிகவும் வலிமை மிக்கவராயிருக்கின்றனர். ஒருவேளை நான் அவர்களை முறியடித்து நாட்டிலிருந்து துரத்தக்கூடும். ஏனெனில் நீர் எவனுக்கு ஆசி வழங்குவீரோ அவன் ஆசி பெறுவான். நீர் எவனை சபிப்பீரோ அவன் சாபம் அடைவான் என்று நான் அறிவேன். அங்ஙனமே மோவாபு மூப்பரும் மீதியான் மூப்பரும் குறி சொல்வதற்கான கட்டணத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போயினர். அவர்கள் பிலேயாமிடம் வந்து பாலாக்கு அனுப்பிய செய்தியை சொன்னார்கள். அவர் அவர்களிடம், இந்த இரவில் இங்கு தங்கியிருங்கள். ஆண்டவர் என்னோடு பேசுகிறபடி நான் உங்களுக்கு வார்த்தை தருவேன் என்றார். அவ்வாறே மோவாபின் தலைவர்கள் பிலேயாமுடன் தங்கினார்கள். கடவுள் பிலேயாமிடம் வந்து, உன்னோடு இருக்கிற இந்த ஆள்கள் யார் என்று கேட்டார். பிலேயாம் கடவுளிடம், மோவாபின் மன்னனான சிப்போர் மகன் பாலாக்கு என்னிடம் அனுப்பியுள்ளான். இதோ ஒரு மக்கள் கூட்டம் எகிப்திலிருந்து வெளியேறி வந்திருக்கிறது. அவர்கள் நிலம் முழுவதையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதே நீர் புறப்பட்டு வந்து எனக்காக அவர்களை சபித்துவிடும். ஒருவேளை நான் அவர்களுடன் போரிட்டு அவர்களை நாட்டிலிருந்து துரத்திவிடக்கூடும் என்று கூறி அனுப்பியுள்ளான் என்றார். கடவுள் பிலேயாமிடம், நீ அவர்களோடு போக வேண்டாம், அம்மக்களை சபிக்கவும் வேண்டாம், ஏனெனில் அவர்கள் ஆசி பெற்றோர் என்று கூறினார். அப்படியே பிலேயாம் காலையில் எழுந்து பாலாக்கு அனுப்பிய தலைவர்களிடம், உங்கள் சொந்த நாட்டுக்கு போங்கள், நான் உங்களோடு வருவதற்கு ஆண்டவர் அனுமதி மறுத்துவிட்டார் என்று சொன்னார். அதன்படி மோவாபின் தலைவர்கள் எழுந்து பாலாக்கிடம் போய், பிலேயாம் எங்களுடன் வர மறுக்கிறார் என்றார்கள். மீண்டும் பாலாக்கு அவர்களை விட மதிப்பில் உயர்ந்த இன்னும் பல தலைவர்களை அனுப்பினான். அவர்கள் பிலேயாமிடம் வந்து, சிப்போர் மகன் பாலாக்கு கூறுவது, என்னிடம் நீர் வருவதை தடுக்க எதற்கும் இடம் கொடாதேயும். உறுதியாக நான் உமக்கு மிகுந்த மரியாதை செய்வேன். நீர் எனக்கு சொல்லுவதையெல்லாம் நான் செய்வேன். வாரும், இந்த மக்களை எனக்காக சபியும் என்றனர். ஆனால் பிலேயாம் பாலாக்கின் அலுவலர்களிடம் பதில் மொழியாக கூறியது, பாலாக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் எனக்கு தந்தாலும் என் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளையை குறைவாகவோ கூடுதலாகவோ என்னால் மீற முடியாது. இன்றிரவு நீங்கள் தங்கிச் செல்லுங்கள், ஆண்டவர் கூடுதலாக எனக்கு அறிவிக்கலாம்.
கடவுள் இரவில் பிலேயாமிடம் வந்து அவரிடம், இந்த ஆள்கள் உன்னை அழைக்க வந்தால் நீ எழுந்து அவர்களுடன் போ, ஆயினும் நான் சொல்வதை மட்டுமே நீ செய்ய வேண்டும் என்றார். அங்ஙனமே பிலேயாம் காலையில் எழுந்து தம் கழுதைக்கு சேணங்கட்டி மோவாபின் தலைவர்களோடு போனார். ஆயினும் அவர் போனதை முன்னிட்டு கடவுளின் சினம் மூண்டது. ஆண்டவரின் தூதர் வழியிலே அவருக்கு எதிரியாக நின்றார். அப்போது அவர் தம் கழுதை மேல் ஏறி தம் பணியாளர் இருவருடன் சென்று கொண்டிருந்தார். ஆண்டவரின் தூதர் கையில் உருவிய வாளுடன் பாதையில் நின்று கொண்டிருப்பதை கழுதை கண்டது. எனவே கழுதை பாதையை விட்டு விலகி வயலுக்குள் சென்றது. பாதைக்கு அது திரும்பும்படி பிலேயாம் கழுதையை அடித்தார். அடுத்து ஆண்டவரின் தூதர் திராட்சை தோட்டங்களிடையே இருபுறமும் சுவர்கள் உள்ள ஒரு குறுகிய பாதையில் நின்றார். ஆண்டவரின் தூதரை கண்ட கழுதை சுவரில் முட்டி பிலேயாம் காலை சுவரோடு நெருக்கியது. ஆதலால் அதை அவர் மறுபடியும் அடித்தார். பின் ஆண்டவரின் தூதர் முன்னதாகவே சென்று வலப்புறமோ இடப்புறமோ திரும்ப முடியாத ஒரு குறுகிய இடத்தில் நின்றார். ஆண்டவரின் தூதரை கண்ட கழுதை பிலேயாமுக்கு அடியில் படுத்து கொண்டது. பிலேயாம் சினம் கொண்டு தம் கோலால் கழுதையை அடித்தார். உடனே ஆண்டவர் கழுதையின் வாயை திறந்தார். அது அவரிடம், நீர் மூன்று முறை இவ்வாறு என்னை அடிப்பதற்கு நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது. பிலேயாம் கழுதையிடம், நீதான் என்னை ஏளனம் செய்து கொண்டிருக்கிறாய். என் கையில் ஒரு வாள் மட்டும் இருந்தால் உன்னை இந்நேரம் கொன்றிருப்பேன் என்றார். கழுதை பிலேயாமிடம், நான் உம் கழுதை அன்றோ? இன்று வரை உம் வாழ்நாளெல்லாம் என் மீது ஏறி வந்துள்ளீரே, எப்போதாவது நான் இப்படி செய்து பழக்கமுண்டா என்றது. அதற்கு அவர் இல்லை என்றார். ஆண்டவர் பிலேயாமின் கண்களை திறந்தார். கையில் உருவிய வாளுடன் ஆண்டவரின் தூதர் பாதையில் நின்று கொண்டிருப்பதை அவர் கண்டார். அவர் தலை வணங்கி முகங்குப்புற விழுந்தார். ஆண்டவரின் தூதர் அவரிடம் கூறியது, ஏன் மூன்று முறை இவ்வாறு கழுதையை அடித்தாய்? இதோ நான் உனக்கு எதிரியாக வந்திருக்கிறேன். ஏனெனில் என் பார்வையில் உன் வழி தவறானது. இந்த கழுதை என்னை கண்டு இந்த மூன்று முறையும் என் முன்னின்று திரும்பி விலகியது. அது என் முன்னின்று திரும்பி விலகாதிருந்தால் உறுதியாக இப்போதே உன்னை நான் கொன்று அதை வாழவிட்டிருப்பேன்.
பிலேயாம் ஆண்டவரின் தூதரிடம், நான் பாவம் செய்துவிட்டேன். நீர் பாதையிலே எனக்கு எதிராக நின்றதை நான் அறிந்து கொள்ளவில்லை. எனவே இப்போதும் இது உம் பார்வையில் தீயதாக இருப்பின் நான் திரும்பி போய்விடுகிறேன் என்றார். ஆண்டவரின் தூதர் பிலேயாமிடம், இந்த ஆள்களுடன் நீ போ, ஆயினும் நான் சொல்லும் வார்த்தையை மட்டுமே நீ பேச வேண்டும் என்றார். அவ்வாறே பிலேயாம் பாலாக்கு அனுப்பிய தலைவர்களுடன் போனார். பிலேயாம் வந்திருப்பதை பாலாக்கு கேட்டதும் அவரை சந்திக்கும்படி அவன் மோவாபு நகருக்கு புறப்பட்டு போனான். அது அர்னோன் எல்லையின் இறுதியில் இருந்தது. பாலாக்கு பிலேயாமிடம், நான் உம்மை அழைத்து வர ஆள் அனுப்பவில்லையா? பின்னர் ஏன் நீர் வரவில்லை? உமக்கு மரியாதை செய்ய நான் இயலாதவனோ என்று கேட்டான். பிலேயாம் பாலாக்கிடம், இதோ நான் உம்மிடம் வந்துள்ளேன். நானாக எதையும் பேச இப்போது என்னால் இயலாதே. கடவுள் என் வாயில் வைக்கும் வார்த்தையாலேயே நான் பேச வேண்டும் என்றார். அதன் பின் பிலேயாம் பாலாக்குடன் போனார். அவர்கள் கிரியத்து குசோத்துக்கு வந்தனர். பாலாக்கு ஆடு மாடுகளை பலியிட்டு அவற்றிலிருந்து பிலேயாமுக்கும் அவரோடிருந்த தன் அலுவலர்க்கும் கொடுத்தனுப்பினான். மறுநாள் பாலாக்கு பிலேயாமை பாமோத்து பாகாலுக்கு கூட்டிக் கொண்டு வந்தார். அங்கிருந்து அவன் இஸ்ரேல் மக்களில் மிகவும் அண்மையிலிருந்தோரை பார்த்தான்.